அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
அதாவது என்னன்னா, இந்த ரப்பர் பேண்டை வச்சு நம்ம ஒரு டாப் டென் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அட, இந்த ரப்பர் பேண்டில் என்னடா டிப்ஸ் இருக்கும்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எதனா ஒரு டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லைஃப்பில் ஹெல்ப் பண்ணும். நம்ம வீட்டு பசங்களுக்கு ரெண்டு பொருள் ஒரே மாதிரி வாங்கிட்டோம்னா யாருது எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ சண்டை தான் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலரில் ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம வச்சிட்டோம்னா இவங்களுக்கு இந்த கலர் ரப்பர் பேண்டு, இவங்களுக்கு இந்த கலர் ரப்பர் பேண்டு, இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, பென்னு, பென்சில், ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா அடுத்த டிப்ஸ் என்னென்னா நம்ம வீட்டில் அந்த டேபிள் மேலெல்லாம் ரிமோட் வைக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு கிரிப்னஸ் இல்லாத ரிமோட் வந்து கீழே கீழே வந்து விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி கீழே கீழே வந்து விழாத இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு ரெண்டு ரப்பர் பேண்டு போட்டோம்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கைப்பட்டு கூட வந்து கீழே விழுந்து அடிக்கடி உடையறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் இந்த நெயில் பாலிஷ், இந்த ஃபவுண்டைன் பாக்ஸ், இந்த மாதிரி மூடி வந்து ஒரு கிரிப்னஸ் இல்லாத இருக்க பாட்டில் வந்து ஒவ்வொரு டைம் லாக் ஆகிடுச்சுன்னா திறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் கிரிப் கிடைக்கும். நம்ம அதை வச்சு ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், திறந்துக்கலாம். அடுத்த டிப்புக்கு போகலாம். இது ரொம்ப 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 முக்கியமான டிப். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் சார் வந்து எங்களுக்கு சொன்ன டிப் என்னென்னா, நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, நம்ம கையில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கணும். எதுக்காகனா, நம்ம படிச்சுட்டே இருக்கும் போது நமக்கு கவனம் எதனா செதற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ரப்பர் பேண்டை நம்ம இழுத்து விட்டோம்னா நம்ம கை வந்து சுருன்னு இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து படிக்கிற சிந்தனை வந்து நமக்கு அதிகமாக வரும். அதுக்கப்புறமா நம்ம படிக்கும் போது நம்ம இந்த கையில் ரப்பர் பேண்ட் போட்டுக்கணும். ஏன்னா வந்து நம்ம பேஜை வந்து அடிக்கடி தள்ளி தள்ளி படிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது பேஜ் வந்து தள்ளுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு பேஜை தள்ளினோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த டிப் நீங்கள் மறக்காத யூஸ் பண்ணி பாருங்களேன். மெயினாக இந்த கையில் ரப்பர் பேண்ட் போட்டு இழுத்து வர டிப் ரொம்ப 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 பெஸ்ட்டான. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டு குட்டி பசங்களுக்கான டிப். இந்த வாட்சில் வந்து அந்த நம்ம லாக் பண்ணுற இடம் வந்து நல்லா இருக்குது. சப்போஸ் குட்டி பசங்களுக்கெல்லாம் பிளாஸ்டிக்கில் வரும்ல, அந்த மாதிரி வாட்சில் வந்து இது உடஞ்சிருச்சுன்னா நம்மளால் லாக் பண்ண முடியாது. அதோட அந்த வாட்சே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் நம்ம போட்டோம்னா, நம்ம இந்த மாதிரி ரப்பர் பேண்டில் சொருகுனா நல்லா க்ரிப்பாக டைட்டாக இருக்கும். இந்த டிப் வந்து குட்டி பசங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஏன்னா அவங்களது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும்ல, உடஞ்சி உடஞ்சி போயிடும். நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து எதனா வைக்கும் போது அந்த கரண்டி வந்து உள்ளே ஓடி போய் ஓடி போய் விழுந்துடும். அந்த மாதிரி உள்ளே ஓடி போய் விழாத இருக்கணும்னா நம்ம அந்த கரண்டியில் வந்து ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நிற்க வச்சோம்னா உள்ளே போய் விழவே விழாது. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டு லேடிஸ்களுக்கான டிப் தான். என்னென்னா, நம்ம காய் அரியும் போது இந்த மாதிரி கத்தியில் வந்து எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். நான் கரெக்டாக நம்ம கை வச்சிருக்கலாம் அந்த இடம் வந்து அந்த முக்குட்டு. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம கை வந்து கிராச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டோம்னா நம்ம கைக்கு எந்த ஒரு கிராச்சஸும் வராது. நம்ம பிடிக்கவும் கத்தி நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இந்த டிப் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்களேன். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப் வந்து ஸ்கூல் பசங்களுக்கான டிப் தான். நம்ம ஸ்கூலுக்கு போகிற அர்ஜென்ட்டான டைமில் கிளிப்பு எங்கே கம்பல் எங்கேன்னு தேட முடியாது. ஸோ நம்ம வீட்டு கேலண்டரில் இந்த மாதிரி லப்பர் பேண்டை போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம தலைக்கு குத்துற டப் டப் பின்னு, அது சேஃப்டி பின்னு, அதுக்கப்புறம் நம்ம காதில் போடுற கொக்கி கம்பல், செயின், அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக நம்ம எந்த ஆர்கனைசரும் வாங்க வேண்டியது கிடையாது. நம்ம ஸ்கூல் போகும்போது டக்குன்னு எடுத்து பின் எடுத்து டக்குன்னு குத்திக்கலாம். அடுத்த டிப் என்னென்னா ஜீன்ஸ் பேண்ட் போடுறவங்களுக்கான டிப். சம்டைம்ஸ் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் வந்து ஜிப்பு வந்து ரொம்ப லூஸாக இருக்கும், அடிக்கடி அவுத்துக்கும். அந்த மாதிரி டைமில் அந்த ஜிப்பில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டார்டிங்கில் அந்த ஹோல்ஸுக்கும் அந்த பட்டனுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா ரப்பர் பேண்ட் போட்டு விட்டோம்னா நம்ம எப்படி தான் இது பண்ணாலும் அந்த ஜிப்பு வந்து அவுறவே அவுறாது. ஜிப்பு லூஸாக இருக்கிற டைமில் நம்ம இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டோம்னா அன்னைக்கு நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நம்ம பேண்ட்டை வந்து பட்டன் போட்டோம்னா நம்ம வந்து கீழே வந்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த டிப் என்னென்னா நம்ம பேண்ட்டில் வந்து ஒரு சிலருக்கு வந்து லாக் பண்ணுற இடத்துல வந்து லாக் இல்லாத இருக்கும்போது நமக்கு பெல்ட் வந்து கீழே வந்து தொங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா அங்கே ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம பெல்ட்டை சொருவிட்டோம்னா பெல்ட் வந்து கீழே தொங்கவே தொங்காது, பெல்ட் அப்படியே மேலேயே இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா நம்ம வீட்டு லேடிஸ்களுக்கான டிப் தான். நம்ம வீட்டில் ஷாலை எப்படி தான் மடித்து வச்சாலும் களைஞ்சி களைஞ்சி போகும். நம்ம ஒரு தை தவறி கீழே விழுந்துச்சுன்னா கூட எல்லாமே அப்படியே ஃபுல்லாகவே களைஞ்சிரும். நம்ம வந்து ஷாலுங்கெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் ரோல் பண்ணி ரோல் பண்ணி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா நம்ம பந்தாடினா கூட களையவே களையாது. நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய இடம்லாம் தேவைப்படாது. கொஞ்சம் இடத்துலேயே நம்ம நிறைய ஷால் வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.